ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்று பார்க்கலாம் வாங்க. இந்த மார்கழி ஏழாம் தேதி கடகத்தில் இருக்கும் குரு பகவான் வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்கு வருகிறார். வக்ரமாக தான் இருக்கார். மார்கழி நாலாம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மார்கழி பத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த தமிழ் மாதம் மார்கழி மாத கிரகங்கள் இந்த சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ராசியில் மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. ராசிநாதன் எங்கே இருக்கார் அப்படின்னா அஞ்சாம் இடத்துல இருக்கார். குரு பார்வையில் இருக்கார். சூப்பராக இருக்கார். இப்போ ராசிநாதன் அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னாலே அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றுமே இல்லைங்க. ஒரு சந்தோஷமான ஒரு சூழல். அதுலேயும் பாருங்கள், உங்களுக்கு சுக்கிரன் பத்துக்குடைய சுக்கிரன் வந்து ஏழு நாள் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கார். மீதி இருக்கக்கூடிய ஏழாம் தேதியிலிருந்து மாதம் இறுதி வரைக்கும் வந்து இருபத்தி மூன்று நாட்கள் சுமார் தனுசுவில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்போது பத்தாம் இடத்த அதிபதி நல்ல நிலையில் இருக்கார். ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல நல்ல நிலையில் இருக்கார். இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் உங்களுக்கு பத்து நாள் விருச்சிகத்தில் இருக்கார். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தனுசுல இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். அப்போ எல்லா கிரகங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கின்றன. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சுக்குடையவன் பதினொன்னில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அந்த புதனும் கு குருவும் வேற பரிவர்த்தனை யோகத்தில் வேற இருக்காங்க. சூப்பர். அப்போ இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்க போகுது. என்ன, இந்த சனி பகவான் அஷ்டமத்து சனி ஓடிட்டுருக்கு, அது ஒன்றுதாக மைனஸ். அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. அஷ்டமத்து சனி அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வக்கர கதியில் இருந்தார். ஆனால் இப்போ வக்கர நிவர்த்தி பெற்று விட்டார், நேர்கதியில் செல்கிறார், குரு பார்வையில் இல்லை. அப்போ அஷ்ட அதாவது அஷ்டமத்து சனியினுடைய பலன் கண்டிப்பாக நடைபெறும். தீய பலன்கள் சனி பகவான் என்னென்னலாம் கொடுக்கணும்னு இருக்காரோ அதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். அதை தடுக்கிறதுக்கு இல்லை, அதை வந்து பேலன்ஸ் ப அதாவது அந்த யாராக யாரால பிரச்சனை அவங்ககிட்ட சரண்டர் ஆகிட்டா தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி இந்த சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதாவது மற்ற ஆஸ்பெக்டில் ஏதாவது ஒரு நெருடலோ ஒரு இடர்பாடுகளோ ஒரு பிரச்சனைகளோ இருந்தாலும் அதை மண்டியில் ஏற்றிக்க மாட்டீங்க, ஜாலியாக இருப்பீங்க. ஏன்னா அஞ்சாம் இடம் குரு பார்வையில் இருக்கார் இல்லையா? அஞ்சாம் வீட்டையும் குரு பார்க்குறார், ராசிநாதனும் அஞ்சில் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போ சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். பிள்ளைகளால் நல்லது நடக்க போகுது. பாருங்க, அஞ்சு குடையவன் பதினொன்றில் இருக்கார். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்க போகுது. படித்து முடித்த இளைஞர்கள், உங்களுடைய பிள்ளைகள் வேலைக்கு சென்று சம்பாத்தியம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் உங்களுக்கு அனுகூலம், பேரு புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பதினொன்றுலேயே குரு உட்காந்துட்டார், அவர் அஞ்சு குடையவன். பிள்ளைகளால் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் நிச்சயமாக அமையப்போகிறது. சப்போஸ் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அதாவது புதுசாக திருமணமானவர்கள், இல்லை ஒரு அஞ்சு வருஷமாக, ஏழு எட்டு வருஷமாக, பத்து வருஷமாக குழந்தை இல்லைங்க அப்படின்னு இதை சொல்லக்கூடியவர்கள், நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம், அந்த ட்ரீட்மெண்ட் மூலியமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கும் தம்பதியர்களுக்கு நல்ல தகவல், நல்ல ரிப்போர்ட் கண்டிப்பாக வரப்போகுது. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். ஏழில் ராகு, ராசியில் கேது. ஏழாம் இடத்துல ராகு இருந்தால் பிரச்சனை தான், மைனஸு தான். ஆனால் குரு பார்வையில் இருக்காருங்க. முதல் ஏழு நாள் தான் ராகுவை பார்க்க முடியாது. மிதுனத்துக்கு சென்ற பிறகு இந்த குரு பகவான் ராகுவை பார்க்கிறார். அப்போ என்னதான் ஏழில் ராகு இருந்தாலும் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் ஒன்றும் இருக்காது, எல்லாம் பாசிட்டிவாகவே நடக்கும். திருமணம் ஆகாத, திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணத்திற்கான ஒரு அமைப்புகள், நிகழ்வுகள், அதாவது சட்டுப்புட்டுன்னு உங்களுக்கு பேச்சுவார்த்தை மூலம் முடிஞ்சு ஒரு இது மார்கழி மாதமாக இருந்தாலும் ஒரு இதுதான் பெண்ணு பையனுக்கு, பையனுக்கு இதுதான் பொண்ணு, இல்லை பொண்ணுக்கு இதுதான் பையன் அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக கொடுத்துரும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலம். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. மற்றபடி உங்களுக்கு சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், குறை ஒன்றும் இல்லை. இந்த பத்தாம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருக்கார் சுக்கிரன். அப்போ கலைத்துறையில் சினிமாவாகட்டும், தொலைக்காட்சி ஆகட்டும், நாடகத்துறையாகட்டும், இதில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகளிலிருந்து டெக்னீஷியன் வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு தேடி வரும். ஏற்கனவே ஒரு படம் பண்ணிட்டுருக்கேன், இல்லை ஒரு சீரியல், இன்னொரு படமும் இன்னொரு சீரியலும் கமிட் ஆகும். நாடகத்தில் நடிக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல பிஸி ஷெட்யூல் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருக்கும். நான் பிஸி, நான் சும்மா இருக்கேன்ற பேர் வழியில் யாரும் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருக்க முடியாது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் அதே நிலை தான். இந்த குரு பகவான் உங்களுக்கு பதினொன்னில் இருப்பது என்பது பரிவர்த்தனை யோகத்தில் பதினொன்றுக்குடைய புதனும் அங்கே வந்துடுறார் பரிவர்த்தனை யோகத்தில். அப்போது ரெட்டிப்பு வருமானம், ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் உயரும், வங்கி கணக்கு உயரப்போகிறது. சாதிக்கும் ஒரு காலமாகத்தான் இந்த மார்கழி மாதம் சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லணும்.
மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். எடுக்கின்ற காரியங்கள் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு பொற்காலம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடம் இடத்து அதிபதி செவ்வாய் ஐந்தில் அமர்ந்திருக்கிறார். பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போய் செவ்வனே சிறப்பாக செய்வீங்க, ரொம்ப சந்தோஷமாக செய்வீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். மொத்தத்தில் குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் கிடைக்கப் போகிறது. இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகம், நாடகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்கும் ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அத்துணை அன்பர்களுக்கும், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கும், குருவனுடைய ஆதிக்கத்தை பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, ஆசிரியர்கள், ரிஷிகள், முனிகள், குருமார்கள், இவங்களையும் இவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இது அப்படின்னு சொல்லணும். என்ன பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். இந்த சிம்ம ராசி அன்பர்கள், அது தனியார் துறையாகட்டும், இல்லை அரசு துறையாகட்டும், இல்லை சொந்த தொழில் பண்ணாலும் சரி, அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. பத்து ஹவர் எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் பன்னெண்டு ஹவர் வேலை பார்க்க வேண்டிய, ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழல், பணிச்சுமை அதிகம். கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பாருங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை பளு இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே போகுது. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். பண வரவு சிறப்பாக இருக்கும்னு நம்ம சொன்னோம். ஆனாலும் ரெண்டாம் வா இடத்தை சனி பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. பேசுவதில் எச்சரிக்கையாக இருங்கள். குடும்ப உறுப்பினர்கள், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்த போதிலும் குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு அவங்க சண்டைக்கு வருவாங்க, சண்டைக்கு நிற்பாங்க, தயாராக இருப்பாங்க சண்டை போடணும்னு. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாகட்டும், நட்பு வட்டாரங்களாக ஆகட்டும், உங்களுக்கு எதிர்ப்பாக இருப்பார்கள். உங்களை டென்ஷன் ஆக்குவார்கள், கடுப்பாக்குவார்கள். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கை கெட்டு போவதில்லை. இந்த சிம்ம ராசியில் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மார்கழி தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். இந்த மூணு நாளும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இரவு பிரயாணம் என்பது வேண்டாம். மற்றபடி ராசியில் கேது இருப்பதால் ஒரு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகரிக்கும். ஒரு ச இந்த கேதுவை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதாவது பிரீத்தி பண்ணிக்கிங்க. ஓம் அமிர்த கேதுவே போற்றி அப்படின்னு ஆயிரத்தி எட்டால சொல்லுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ராசிநாதன் சூப்பராக இருக்கார். பத்தாம் இடம் சூப்பராக இருக்குது. லாபம் கண்டிப்பாக உண்டு. எல்லாம் சந்தோஷம், நிம்மதியாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவு வரும். ஆனால் கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கக்கூடிய, நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. இன வீட்டில் இருக்கக்கூடிய இதர குடும்பத்தினர், குடும்பத்தில் இருக்கக்கூடிய இதர உறுப்பினர்கள் தான் கொஞ்சம் சண்டைக்கு நிற்பாங்க. மற்றபடி ஒன்றும் குறை இல்லைங்க. நன்றி. வாழ்க வளமுடன். சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஆஞ்சநேயரை வணங்குங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.